Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆடி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் ரிஷபமனையில் ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ சுக்கிரத்து பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா ஆடி மாதம் பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பகவான் மிதுன மனையிலே தான் இருக்க போறார். புதன் பகவான் வக்ர நிலையில் கடகத்தில் இருக்கார். சரி, எப்ப சார் நிவர்த்தி ஆகுது அப்படின்னா ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறது. சூரிய பகவான் இந்த ஆடி மாதம் முழுவதும் கடகமனையிலேயே அமர்ந்து பலனை கொடுக்க போகிறார். கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பமனையிலும் இருக்க போறாங்க. செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி யானது இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறது. சனி பகவான் ஏற்கனவே வக்ர நிலையில மீனத்தில் இருக்காங்க. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆடி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அதுவும் இப்போ வக்ரமாக இருக்கு. அப்போ கடந்த சில மாதங்களாக உங்கள் முயற்சியில் ஒரு தடை கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு வேகம் இல்லை, ஒரு மந்த தன்மையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மகரத்துக்கு இந்த ஆடி மாதம் முதல் சுறுசுறுப்பு அதிகமாக இருக்கும். முடிச்சிடலாம், அதாவது எதையும் சாதிக்கலாம் என்கின்ற அந்த தன்னம்பிக்கை உணர்வு வந்து அதிகரிக்கும். ஏன் சொல்றேன்னா அந்த தன்னம்பிக்கை காரக கிரகமே குரு சூரியன் தான். அந்த சூரியன் உங்க ராசியை பார்க்குது. இது ஒரு அற்புதமான செயல். எதையும் பார்க்கலாம், எதையும் ஜெயிக்கலாம் என்கின்ற அந்த உணர்வுகளை கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த ஆடி மாதம் அமையப்பெறுகிறது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. அதுவும் சனி இப்போ வக்ரமா இருக்கார் அல்லவா, இயல்புக்கு மாறிய தன்மை. ஏழரை சனி முடிந்து விட்டது, பட் இன்னும் நமக்கு ஒரு பெரிய ஸ்பீடு இல்லை, இன்னும் அப்படியே மந்தமாக நிதானமாக இருக்கக்கூடிய இந்த மகரத்துக்கு இப்போ ஸ்பீடு எடுக்கும், வேகமாக இருக்கும். இது வரைக்கும் ஒரு பாத்தே கிடைக்காதவங்களுக்கு இப்போ ஒரு பாத்து கிடைக்கும். இப்படித்தான் போகணும், இப்படித்தான் செயல்படணும், இப்படி செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான அந்த அனுபவங்கள் நிறைய உங்களுக்கு கொடுத்துருக்கும். அதை வைத்து கொண்டு இப்போ திறம்பட செய்யக்கூடிய மாதத்தினுடைய தொடக்கமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறும்.
ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். பாம்பு கிரகம் இருக்கு. ராகுன்னா பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான ஆசையை தூண்டக்கூடிய பிரம்மாண்டமான செயல்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான் அந்த ராகுன்னு சொல்லுவார். அந்த ராகு குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அப்போ குடும்பத்தில் ஒரு பாம்பு இருக்குங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போது அகம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம், ஏன்னா உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர் குறுக்கீடு வராமல் பார்த்துக்கணும். அங்கே ஒரு பாம்பு இருக்குது, பாம்புனாலே அந்நியர். அதே சமயத்தில் இந்த மாதம் பாருங்க, ஏழுக்குரியவன் போய் எட்டில் மறைஞ்சு எட்டாம் அதிபதியோடு சேர்ந்துருக்கு. அப்போது அங்கேயும் ஒரு தொந்தரவு இருக்குது. குடும்பஸ்தானத்தில் ஒரு ராகு இருக்குது. அப்போ குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொண்டு இந்த ஆடி மாதம் செயல்பட வேண்டும் இந்த மகர ராசி அன்பர்கள். மூன்றாம் இடத்துல சனி உட்கார்ந்திருக்கார். உபஜயஸ்தானத்தில் சனி இருக்கிறது நல்லது. இந்த பாவ கிரகங்கள் உபஜயஸ்தானத்தில் இருக்கும்போது நன்மையை செய்யும். இப்போதான் அறிவார்ந்த விஷயங்களை திங்க் பண்ணுவீங்க. டிராவல் இருக்கும், அலைச்சல் திருச்சல் இருக்கும். அதன் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டானா நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போது சகோதர சகோதரி சார்ந்த, அதுவும் குறிப்பாக இளைய சகோதர வகையில் சார்ந்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு தொந்தரவு இருக்குன்னா இந்த மாதம் அது சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மகரத்துக்கு அமையும். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக ஒரு மாதிரியான தன்மை இப்போ கேதுவோடு இருக்குது. இந்த ஆடி மாதம் பத்தாம் தேதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்து மூன்றாம் இடத்தை பார்க்குது. அப்போ தன் வீட்டை தானே பார்க்கும்போது ஒரு நல்ல செயல்கள் இளைய சகோதர வகையில் அவங்களுக்கோ அல்லது உங் உங்களால் அவங்களுக்கோ அவங்களால் உங்களுக்கோ ஒரு நல்லது நடக்கும். என்ன கோபம் ஆக்ரோஷம் படாமல் இருந்துட்டாலே போதும். நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் அமரப்போகிறது. ஒரு நல்ல அற்புதமான ஒரு நிகழ்வு தான். அப்போ செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு எப்போ இந்த ஆடி மாதம் பத்தாம் தேதி அமர்ந்து கொண்டு தனது எட்டாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்குது. அப்போ நான்காம் அதிபதி நான்காம் இடத்தை பார்க்கறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அப்போ நான்காம் இடத்தை ஆக்டிவேட் பண்ண போகுதுன்னு அர்த்தம். தாய் நன்றாக இருக்க போகிறது. தாயின் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்லது நடக்க காத்து கொண்டிருக்கு. ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா நான்காம் இடம் வலுப்பெறுது. அதே சமயத்தில் வீடு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அந்த சுக்கிரன் இப்போ அஞ்சாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். அதற்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு போகுது. அப்போ கடனை வாங்கி ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. ஒரு முதலீடு செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த மகரத்துக்கு ஏற்படுத்தும்.
குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நன்மை பயக்குமா? குழந்தைகள் இப்போ படித்து முடிச்சிட்டாங்க, வேலை கிடைக்குமான்னா நிச்சயம் உண்டு. ஏன்னா அஞ்சுக்குரியவன் ஆறாம் இடத்துல போகுது, வேலை என்கின்ற அமைப்புக்குள்ளே போய் எங்கே செயல்பட போகுது. அப்போ வேலை கிடைக்கும்னு அர்த்தம். இப்போ படித்து முடிச்சிட்டாங்கன்னா இமீடியட்டாக இந்த ஆடி மாதம் அவங்களுக்கு நிச்சயமாக வேலை உண்டு, சம்பாதிக்கணும். பொருள் சேர்க்கை என்கின்ற அமைப்பு இருக்கின்ற காரணத்தால். ஏன்னா சுக்கிரன் குருவும் பொருள் சேர்க்கைக்குரிய ஒரு கிரகம் அல்லவா? அப்போ ரெண்டும் சேர்ந்து இருக்கு. குரு குழந்தை காரக கிரகம், அஞ்சு குழந்தை ஸ்தானாதிபதி, ரெண்டு சேர்ந்து வேலை என்கின்ற அமைப்பில் உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆடி மாதம் எதிர்பார்க்கலாம். சரி, அந்த வேலை எங்கே சார் கிடைக்கும் அப்படின்னா அந்த குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. ரெண்டு சேர்ந்து பன்னெண்டு, பன்னெண்டுங்கிறது வெளியூர், வெளிமாநிலம், அந்நிய தேசம். அப்போ வேலையை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மகரத்துக்கு தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே தேடுனீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு வேலை கிடைச்சிருங்கிறதா மறைமுகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ பன்னெண்டாம் இடம் என்பது நகருதல், உங்கள் ஊரை விட்டு வெளியே நகருதல், வெளியில் போய் வேலை பார்ப்பது, வெளியில் போய் பிஸ்னஸ் செய்வது, வெளியில் போய் சில விஷயங்கள் செய்வது, அதாவது தொழில், வேலை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட தன்மைகள் உங்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பு இந்த ஆடி மாதம் உண்டாக்கும். ஏன் இது சொல்றேன்னா, சுக்கிரனுங்கிறது உங்களுக்கு யோகாதிபதி, அவரே பத்தாம் அதிபதி. எப்படி வேலை கிடைக்காம இருக்க வைப்பார்? கண்டிப்பாக வேலையை கொடுக்க வைப்பார். அதுவும் குறிப்பாக கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வாய்ப்பு உண்டு. கலைத்துறை, உணவு சம்பந்தப்பட்ட இது, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட நிர்வகித்திருக்கவங்க, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஸோ இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. தகவல் தொடர்பு துறையில் கம்யூனிகேஷன் இருக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்குவேன். ஏழாம் இடத்துல புதனும் சூரியனும் இணைவு பெற்றிருக்கு. அப்போ புதனும் சூரியனும் இணைவு பெற்று உங்க ராசியை பார்க்குது. அப்போ புதனுங்கிறது புத்திசாலித்தனம் அல்லவா? அந்த கிரகம் உங்க ராசியை பார்க்கும்போது எல்லாத்துலேயும் புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். ஏன், எதற்கு, இதனால் என்ன, எதற்கு என்று கேள்வி கேட்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? கேள்வி கேட்குறீங்கன்னா யோசிக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ யோசித்து சிந்தனையோடு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையப்பெறும்.
ஒன்பதாம் அதிபதி தனக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு. அப்போ பாக்கியம் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. ஸோ என்ன பாக்கியத்துக்காக நீங்கள் உழைத்துட்ருக்கீங்க? வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. தனபாக்கியம் உண்டானா நிச்சயமாக தனபாக்கியம் உண்டு. ஏன் சொல்கிறேன்னா குருவும் சுக்கிரனும் இணையுது, இரண்டு பணக்கார கிரகங்கள் இணைவு, புரியுதுங்களா? அப்போது இணையும் போது பணம் கிடைக்க போகுது. குருங்கிறது கோடியில் புழங்கக்கூடிய பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர், சுக்கிரனுங்கிறது லட்சத்துக்கு சொந்தக்காரர், கையிருப்பு பணக்காரர். அப்போ ரெண்டு சேரும்போது ஏதோ ஒரு ரூபத்தில், எந்த ரூபத்தில் ஒன்று உங்கள் வேலையில் கிடைக்கும், இல்லை ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளின் மூலமாகவும் தனவரவு உண்டு. ஒரு சிலருக்கு திடீர் லாட்ரி யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், அல்லது ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் நினைக்க முடியாமல் திடீர்னு பணவரவு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இப்படி ஏதோ ஒன்று மறைமுகமாக சில விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய, சில அதிசயங்கள் நடக்கக்கூடிய. வேலை திடீர்னு போயிடுச்சு, வேலை கிடைச்சிரும், போயிடுச்சு அப்படின்னு தேடிட்டே இருக்கிறாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாசமா ஒரு நல்ல வேலை கிடைக்கல, இப்போ கிடைச்சிரும், இந்த ஆடி மாதம் கிடைச்சிரும். அப்போது ஒரு சிலருக்கு வேலையில் இன்க்ரிமெண்ட் கிடைச்சிரும், ப்ரொமோஷன் கிடைச்சிரும். ஸோ இந்த அமைப்புகள் எல்லாம் நல்லபடியாக இருக்கிறது. ஏன்னா குரு பத்தாம் இடத்தை பார்க்குது, பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கு. அப்போ வேலை கிடைச்சே தீரணுங்கிறது அமைப்பு தான். அப்போ லாபாதிபதி எங்க இருக்கார்? பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஏன்னா கடந்த சில மாதங்களாகவே லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சமாக கேதுவோடு சேர்ந்து ஒரு வகையில் ஒரு தடை கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு பெருசாக கிடைக்கலன்னவங்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதம் லாபம். விற்காம ஸ்டாக் ஆகிட்டே இருக்குது, இப்போ விற்றுரும். ரியல் எஸ்டேட்டில் ஒரு விற்காமல் இருக்குது, விற்றுரும். ரியல் எஸ்டேட்டில் இந்த மாதம் நல்ல ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் நிலத்தை வாங்கி அதை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் விற்று லாபத்தை அனுபவது. ஸோ இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த மகரத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். வெளிநாடு, வெளிநாட்டில் செட்டில் ஆகிறது, அந்நிய தேசங்கள், இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை வழிபாடு எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் குரு சுக்கிரன் இணையும் போது உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா ஒரு தடவை ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வாங்க. நிச்சயமாக தன விஷயத்தில் நன்மை பயக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே வருகிறது, எப்போதான் சார் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நம்மளுடைய வீடு அமையக்கூடிய பாக்கியம் இருக்குது, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.